அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க உள்ள பாடம் 12ஆம் வகுப்பு வரலாற்று பகுதியிலிருந்து பாட முழுமையிலிருந்து ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். அலகு 1, இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பாடத்தை பார்க்கலாம். 1915இல் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பி வந்தார். காந்திஜி இந்தியாவுக்கு திரும்பி வந்த நாள் அல்லது வருடம் 1915. 1919இல் இந்திய தேசிய இயக்கத்திற்கு காந்திஜி தலைமையேற்கிறார். 1919இல் இந்திய தேசிய இயக்கத்திற்கு காந்திஜி தலைமையேற்றார். அடுத்து ஆங்கில அரசு பின்பற்றிய வணிக கொள்கை எதுன்னா கட்டுப்பாடுகளற்ற சுதந்திர வணிகம். ஆங்கில அரசு பின்பற்றிய வணிக கொள்கை கட்டுப்பாடுகளற்ற சுதந்திர வணிகம். 1859-60 அவுரி, அதாவது இண்டிகோ சாயம், அந்த இதற்காக நடந்த புரட்சியின் மூலம் விவசாயிகள் பண்ணையார்களை வடக்கு வங்காளத்திலிருந்து வெளியேற்றினர். 1866 ஒரிசாவில் பஞ்சம், 1.5 மில்லியன் மக்கள் பட்டினிக்கு பலியானார்கள். இந்த ஒரிசா பஞ்சத்தின் போது 200 மில்லியன் பவுண்டு அரிசியை இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்தனர் ஆங்கிலேய அரசு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்பட்டவன் தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி 3 முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்துள்ளார். இப்போ வினா எப்படி வரலாம்னா, 3 முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. இந்த ஒரிசா பஞ்சம் மானது தாதாபாய் நௌரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. 1835 இந்திய கவுன்சில் ஆங்கில கல்வி சட்டத்தை இயற்றியது. அடுத்து இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் யாருன்னா டிபி மெக்காலே. அதனால தான் அந்த கல்வி முறையை மெக்காலே கல்வி முறைன்னு இன்றும் நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். 1857 பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன. இந்தியாவில் பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய மூன்று இடங்களில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு 1857. 1857 தான் பேரெழுச்சி எழுது. இதுதான் இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாளாகும். ரிப்பன் அரச பிரதிநிதியாக இருந்தபோது இல்பர்ட் மசோதாவின் மூலம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றனர். அப்புறம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்று தந்த மசோதா இல்பர்ட் மசோதா. அப்ப அரசு பிரதிநிதியாக இருந்தவர் ரிப்பன் பிரபு. அடுத்து ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகை சம்வத் கௌமுதி 1821. அடுத்து பாரசீக மொழி பத்திரிகை மிராத் உல் அக்பர். இந்த ரெண்டு பத்திரிகையை ராஜாராம் மோகன் ராய் நடத்துறாரு. ஒன்று வங்க மொழி பத்திரிகை சம்பத் கௌமுதி, ரெண்டாவது பாரசீக மொழி பத்திரிகை மிராத் உல் அக்பர் ஆகிய இரண்டு பத்திரிகைகளை ராஜாராம் மோகன் ராய் நடத்துறாரு. 1852 பிப்ரவரி 26 சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. சென்னை வாசி சங்கம் உருவாக்கப்பட்ட நாள் 1852 பிப்ரவரி 26. சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு உருவாவதற்கு உந்து சக்தியாக இருந்தவர் கஜுலா லட்சுமி நரசு என்பவர். சென்னை வாசிகள் சங்கத்தை அமைப்பு உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் கஜுலா லட்சுமி நரசுங்கிறவர். அடுத்து 1853 பட்டய சட்டம் வெளில வருது. 1884 மே மாதம் சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டது. இந்த சங்கம் பின்னாடி இந்திய தேசிய காங்கிரஸோட இணைஞ்சிடுது. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட நாள் 1885 டிசம்பர் 28 பம்பாயில் இதோட மொத கூட்டம் நடைபெறுது. இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஏ.ஓ. ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் WC Banerjee.
இந்திய தேசிய காங்கிரஸ் முக்கிய கோரிக்கை முத முத என்ன வச்சிருந்தாங்கன்னா ரெண்டு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஒன்று, அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ரெண்டாவது, அரசின் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கை தான் இந்திய தேசிய காங்கிரஸோட முக்கிய நோக்கமாக ஃபர்ஸ்ட் இருந்தது. தாதாபாய் நௌரோஜி தொடங்கிய இரு பத்திரிகைகள் இந்தியாவின் குரல், ராஸ்த் கோப்தார் என்கிற ரெண்டு பத்திரிகைகள். இந்த ராஸ்த் கோப்தார்ங்கிறது என்ன? இது ஒரு பத்திரிகை டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே வந்திருக்கு. அடுத்து சுரேந்திரநாத் பானர்ஜி பெங்காலி என்னும் செய்தி பத்திரிகையின் ஆசிரியராக பணிபுரிந்தார். பாலகங்கா திலகர் கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக பணிபுரிந்தார். 1897 ஜூலை 27 திலகர் கைது செய்யப்பட்டு இந்திய தண்டனை சட்ட பிரிவு 124A கீழ் குற்றம் சாட்டப்பட்டார் திலகர். தாதாபாய் நௌரோஜி எழுதிய புத்தகம் வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும். இந்த நூல் 1901 வெளிவந்தது. அதாவது எப்படி இதுலேருந்து வினா வரலாம்னா, வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. அந்த நூலில் செல்வச் சுரண்டல் என்னும் கோட்பாட்டை முன்வைத்தவர் தாதாபாய் நௌரோஜி. அடுத்து 1897 திலகர் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று முழங்கினார். அடுத்து இந்திய கல்வி குறித்து குறிப்புகளை கொடுத்தவர் மெக்காலே. நண்பர்களே, நாம் இன்று 12ஆம் வகுப்பு வரலாற்று பகுதியில் அலகு 1 இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி என்ற பாடத்திலிருந்து மிக மிக முக்கிய வினாக்களை உங்களுக்கு வழங்கியிருக்கோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.